இன்று ஆடி முதல் நாள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நேற்றே எல்லாரும் வீடு க்ளீன் பண்ணி சாமி ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணி மாவிலை தோரணம் வேப்பிலை எல்லாம் கட்டி க்ளீனாக வச்சுருப்பீங்க வீட்டை. காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமிக்கு வேணுங்கிற பூ அலங்காரமெல்லாம் நல்லா பண்ணிக்கலாம். சக்கரை பொங்கல் இல்லாட்டி பாயாசம் இல்லாட்டி கேசரி இது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணிக்கலாம். சிலர் காலையிலேயே எந்திரிச்சு வேலைக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுருவாங்க. சிலர் ஆஃபீஸெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஈவினிங் சாமி கும்பிடுவாங்க. சிலர் அவங்க வீட்டு பழக்கப்படி மதிய நேரம் படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. எந்த நேரத்தில் கும்பிட்டா நல்லதுன்னு இப்போ பார்க்கலாம். காலையில் அஞ்சு மணி முதல் ஆறு மணிக்குள்ளே கும்பிட்டுடலாம். இல்லைன்னா எட்டுலேருந்து பத்தரைக்குள்ளே கும்பிடலாம். காலையில் நேரம் இல்லாதவங்க ஈவினிங் டைமில் ஏழு மணிக்கு மேலே கும்பிடலாம். சாமிக்கு படையலிட்டு கும்பிட்ற வழக்கம் இருக்கிறவங்க சாமிக்கு பிடிச்ச சைவ உணவை படையலிட்டு பன்னெண்டு டு ஒன்று இருபதுக்குள்ளே கும்பிடலாம். மேலும் சாமி வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.